ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரங்களை பிரித்து பார்த்து அந்த நட்சத்திரத்தில் இவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரு, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன கர்ம பதிவு இருக்குது, அந்த தொழிலை எடுத்து செய்யும் போது மட்டுமே ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். முருகர் தேவர்களுக்கெல்லாம் போர் படை தளபதின்னு பேர். அப்போ போர் என்றால் அடிபடும். அப்போ இவர்களுக்கு கம்பல்சரி அடிபட்ட தழும்பு உண்டு உடல்ல. அப்போ இந்த 4 நட்சத்திரமே செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழே செவ்வாயோட கர்ம பதிவை சுமந்து பிறந்த நட்சத்திரங்கள். முருகர் கோச்சிட்டு பழனிக்கு வந்துட்டாரு, அதை நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அப்போது இந்த நட்சத்திரம் ஒரு வீட்டில் பிறக்குது அப்படின்னாலே அவங்க அந்த இடத்த விட்டு இடம் பெயர வேண்டும். அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு 3 வயசு 5 வயசு இதுலேயே நீங்கள் அதிலே உணர்ந்துடலாம். இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் பிரிவினை, 2 கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க குடும்பத்தில் இருக்கும். இல்லாட்டி காலதாமத திருமணம், டிலே மேரேஜ். ரேவதி நட்சத்திரம் படிச்சுட்டு என்ன ஆக போறேன்னா நான் வந்து ஐஏஎஸ் ஆகிறேன்னுவாங்க, கலெக்டர் ஆகிறேன்னுவாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி அதிகாரம் உள்ள போஸ்ட்டு, லீடர்ஸ்ன்னு பேர். இவர்கள் வந்து ஜெயிக்க பிறந்தவன் பேர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
நட்சத்திரங்களுடைய வரிசையில் நம்ம வந்து ராசிகளுக்கு தொழில் அப்படின்னு பார்க்குறத விட நட்சத்திரங்களுக்கான தொழில்கள் நம்ம பிரித்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த தொழில் ஏற்றதாக இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து அது சரியாக போச்சு, மற்றவருக்கு வந்து அது சரி வரல அப்படின்னும் போது அவர்கள் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களான்னு பார்க்கணும். ஒரு ராசிக்கு இந்த தொழிலை செய்யுங்கன்றது பிரயோஜனம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரங்களை பிரித்து பார்த்து அந்த நட்சத்திரத்தில் இவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரு, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன கர்ம பதிவு இருக்குது, அந்த தொழிலை எடுத்து செய்யும் போது மட்டுமே ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய karma வை கழிப்பது அவர்களுடைய தொழில் மட்டுமே. நான் போய் அன்னதானம் பண்ணுறேன், கண்ணுதானம் பண்ணுறேன், ரத்த தானம் பண்ணுறதெல்லாம் அப்புறம். ஆனால் இவர்கள் செய்யும் தொழில் மூலமாகவே அந்த karma குறைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது 27 நட்சத்திரத்தை நான் 8 8 நட்சத்திரமாக பிரிக்கிறேன், அதாவது 8ஆக பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. இந்த 4 நட்சத்திரம் பார்க்கலாம். இந்த 4 நட்சத்திரங்களும் வந்து 4 ராசிகள் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு சில நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் எடுத்துக்கோ. கிருத்திகை வந்து உடைப்பட்ட நட்சத்திரம்னும் போது கிருத்திகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2 ராசியில் வரும். ஒன்று மேச ராசியில் கிருத்திகை 1ஆம் பாதமும், ரிஷப ராசியில் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும் வரும். மற்ற நட்சத்திரங்கள் வந்து முழு நட்சத்திரங்களாக நம்ம பார்ப்போம். அதாவது பூர நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்தவங்கன்னு பேர். எப்படி இருந்தால் ஜெயிப்பாங்க, என்ன செஞ்சால் ஜெயிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். கிருத்திகை நட்சத்திரம் முருகர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முருகர் வந்து வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய உச்சத்தை எப்போ அடைஞ்சாரு, ஒரு என்னன்னா அவருக்குன்னு ஒரு அங்கீகாரம், அவருக்குன்னு ஒரு அடையாளம் எப்போ வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது பூரம், ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். இவர்கள் என்ன மாதிரியான குணாதிசயம் கொண்டவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்து மூலம் நட்சத்திரம், இது பல சித்தர்கள் பிறந்த நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். அப்போ ஆஞ்சநேயர் வந்து எந்த மாதிரியான குணாதிசயத்தை கொண்டவர்ன்றதும் நம்ம பார்க்கணும். ரேவதி நட்சத்திரம் பல சரித்திர புருஷர்கள் பிறந்த நட்சத்திரம். அப்போ இந்த 4 நட்சத்திரம் வந்து எனக்கு தெரிஞ்சு 27 நட்சத்திரத்தில் இவங்க ஜெயிக்க பிறந்தாங்கன்னு பேர். என்ன செய்தால் ஜெயிப்பார்கள் இவர்கள் அப்படின்றத பார்க்கணும். அப்போ கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகருடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பாருங்க. முருகர் தேவர்களுக்கெல்லாம் போர்ப்படை தளபதின்னு பேர். அப்போ போர் என்றால் அடிபடும். அப்ப இவர்களுக்கு கம்பல்சரி அடிபட்ட தழும்பு உண்டு உடல்ல. அப்ப இந்த 4 நட்சத்திரமே செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழே செவ்வாயோட கர்ம பதிவை சுமந்து பிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னும் போது இந்த 4 நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்ததை, ஒரு குழந்தை பிறக்கட்டுங்க, ஒரு 2 வயசு குழந்தை, அவங்க அப்பாவுக்கு நிச்சயமா கையில காலில் உடம்புல அடிப்பட்ட தழும்பு, அது 17 வயசானா இப்போ 20 வயசானாலும் சரி, அவங்க அப்பாவுக்கு கையில காலில் உடம்புல அடிப்பட்ட தழும்போ ஆப்ரேஷன் பண்ண தழும்போ உண்டு. இல்லைன்னா அந்த நட்சத்திரத்துல அவங்க பிறக்கலன்றது அர்த்தம். நீங்கள் அதாவது டைம் ஏதாவது மாற்றிருக்கீன்றது அது கம்பல்சரி உண்டு. ரெண்டாவது, அதே போல் முருகர் வந்துட்டு மாம்பழத்துக்கு அண்ணனோட சண்டை. அப்போ இந்த நட்சத்திரத்தை ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு வந்துட்டு அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா பங்காளிகள் உதவி கிடையாது. அதே போல் முருகர் கோச்சிட்டு பழனிக்கு வந்துட்டாரு, அதை நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அப்போது இந்த நட்சத்திரம் ஒரு வீட்டில் பிறக்குது அப்படின்னாலே அவங்க அந்த இடத்த விட்டு இடம் பெயர வேண்டும். அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு 3 வயசு 5 வயசு இதுலேயே நீங்கள் அதிலே உணர்ந்துடலாம், பங்காளிங்க உதவி இல்லை. அடுத்து நிலம், செவ்வாய் என்றால் பூமிக்காரகன்னு பேர். அந்த நிலத்தில் தகராறு உண்டு, வரப்பு தகராறு, ஒரு தகராறு, நிலத்தகராறு, அண்ணன் தம்பி பிரச்சனை அப்படின்னு பேர். அப்போ அவர்கள் அந்த இடத்தை விட்டு இடம் பெயரும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை காண்கிறார்கள். அதே இடத்துல 30 வருஷமா இருக்காங்க, இந்த விஷயமெல்லாம் தெரியாது. டெய்லி அண்ணன் தம்பி பங்காளிங்களோட பிரச்சனையை அனுபவிச்சுட்டு நிலத்துல தகராறை ஃபேஸ் பண்ணிட்டு அதே இடத்துல இருக்காங்கன்னா அவர்களுக்கு வளர்ச்சி இல்லை. வளர்ச்சின்னா என்ன சார் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது, இவர்கள் தனியாக நான் 2 ஏக்கரா வாங்கினேன், நான் 4 ஏக்கரா வாங்கினேன், நான் 10 ஏக்கரா நிலம் வாங்கினேன், இதுதான் வளர்ச்சி.
தனிப்பட்ட வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இவர்களுக்கான அடையாளம். என் தாத்தா வந்து 2 ஏக்கரா விட்டுட்டு போனாரு, எங்கள் அப்பாவும் அதே 2 ஏக்கரா விட்டு போனாரு, நான் இன்னைக்கு வரைக்கும் அதே 2 ஏக்கரா விட்டுருக்கோம். முடிஞ்சு அதுலேயும் வந்து பாதியை விற்று வேணா சாப்பிட்ருக்கேன். நான் தனி, இவருக்கு என்ன அடையாளம் அப்படின்னும் போது இவருடைய அடையாளம்ன்றது வந்து நான் தனியாக இடம் வாங்கினேன், நிலம் வாங்கினேன் இல்லையா, ஒரு 30க்கு 40 இடத்த வாங்கி ஒரு 10 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் வீடை கட்டி அதில் 10 போர்ஷன் வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம்னா கூட இதுவும் வளர்ச்சி தான். அப்போ இவருக்கான அடையாளம் என்ன அப்படின்னும் போது இவர்கள் அந்த இடத்தை விட்டு மாறும் பொழுது இவர்கள் வளர்ச்சியை காண்கிறார்கள். அடுத்து இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொன்னோம். அப்போ இவர்கள் முருகர் சம்பந்தப்பட்டவர்கள். முருகர் என்றால் தேவர்களுக்கெல்லாம் போர்ப்படை தளபதி. போர்ப்படை அப்படின்னா இவர்கள் இந்த குடும்பத்தில் இவர்களுடைய அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அதாவது அம்மா கூட பிறந்தவங்க தாய் மாமா 2 பேர் 3 பேர் எடுத்துக்கோங்க. ஒரு ஆள் ஆர்மியில் இருப்பார், ஒரு ஆள் வந்து கண்டக்டராக இருப்பார். அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ். அப்பா கூட பிறந்தவங்க எடுத்துக்கோங்க, கண்டக்டராக இருப்பாங்க, போலீஸாக இருப்பாங்க, இன்ஸ்பெக்டர், செக்கிங் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரிலாம். அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ். அப்போ இவர்களே போலீஸ் துறைக்குள்ள சின்ன வயசுல கேளுங்க, இந்த நட்சத்திரம் அந்த குழந்தைங்களுக்கு இருந்தால் நான் கேட்பேன், உங்கள் பையன்கிட்ட கேளுங்க, நான் போலீஸுக்கு போகிறேன் மிலிட்ரிக்கு போகிறேன்னு சொல்லுவார் அப்படின்னு. அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கான், நான் போலீஸுக்கு போகிறோம் போலீஸுக்கு போகிறோன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் சார், மிலிட்ரிக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க சார், நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு இருக்கோம். இவர்கள் தடுக்கிறார்கள். இந்த பையன் இந்த karma வை வந்து அனுபவிக்கிறது, அதாவது கழிக்கிறது எப்படி அப்படின்னா, ஆர்மி இவர் அந்த யூனிஃபார்ம் சட்டையை யூனிஃபார்ம் போட்டு கழிக்கணும். அது கண்டக்டர் ஆகட்டும், டிரைவர் ஆகட்டும், போலீஸு, ஆர்மி, அல்ல ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறார் சார், யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறாரா? அப்படி ஆமாம் சார், யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறார். அப்போ அவர் karma வை கழிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பேர். அப்படின்னும் போது இவர்கள் இந்த அதிகாரமுள்ள post, police, military, railway department, EB department, conductor, டிரைவர்னு uniform போட்டு வேலை செய்யணும். இல்லை ஒரு பிரைவேட் வேலையில் யூனிஃபார்மே போடாத இடத்துல இருந்தாலும் தேவர்களுக்கெல்லாம் போர்ப்படை தளபதின்னு சொன்னேன். அப்போ அவர்கள் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு உயர் பதவியில் இருந்தால் தான் அங்கே வேலை செய்வாங்க. அப்போது இவர்கள் செவ்வாயோட கர்ம பதிவு கொண்டவர்கள் அப்படின்னும் போது ரெண்டு விஷயம். செவ்வாய் என்றாலே மூர்க்க குணம்னு பேர், லீடர்னு பேர், ஜெயிக்கிறவங்கன்னு பேர். அப்போ இவர்கள் வந்து அந்த இடத்துல ஒரு டீம் லீடரு, ஒரு மேனேஜர், இந்த கேட்டகரியில் இருக்கணும். ஒரு ஆளு கீழே இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதனால விட்டுட்டு விட்டுட்டு வேற வேற இடம் மாறும்போது இவர்களுக்கு நிரந்தரமான வேலை அமையறதில்லை. ரெண்டாவது திருமணம். முருகருக்கு வந்து வள்ளி தெய்வானின் இருதார அமைப்பு. அப்போ இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் பிரிவினை, ரெண்டு கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க குடும்பத்தில் இருக்கும். இல்லாட்டி காலதாமத திருமணம், டிலே மேரேஜ், அப்படி இல்லை மேரேஜ் எல்லாம் சரியான டைம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவி வந்துட்டு அந்த ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. கணவர் வந்து டே ஷிஃப்ட்டுக்கு போனால் மனைவி நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு இப்படியெல்லாம் ஷிஃப்ட் மாறி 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 அவங்க கணவன் மனைவி வந்து இருக்கிற அந்த ஒன்றாக இருக்கும் ஒரு காலகட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே குறைவாக இருக்கும். அப்போ செவ்வாயோட கர்ம பதிவுன்னு பேர். அப்போ இவர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னா ஒன்று யூனிஃபார்ம் சர்வீஸ், ரெண்டாவது ஹார்ட்வேர்ஸு, இந்த சிமெண்ட் கடை, கம்பி கடை, இந்த ஹாலோ பிரிக்ஸ் அடிக்கிறாங்க, செங்கல் சூளை வைக்கிறாங்க. அதே போல் இரும்பு, நான் என்ன சொல்லியிருக்கேன்னா அடிப்பட்ட தழும்புண்டுன்னு சொல்கிறேன். அடிபட்டால் எலும்பு அடிபடும். எலும்பு எப்படி இருக்குது? கடினமான கெட்டியாக இருக்குது. அப்போ கெட்டியான தொழில் செங்கல், ஹாலோ பிளாக்கல், சிமெண்ட் ஜல்லி, கம்பி ஷீட்டு, டாடா ஏஸ் பிக்கப்பு, இந்த மாதிரி இரும்பு சார்ந்த தொழில்களை இவர்கள் செய்யும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். அதில் குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து சிமெண்ட் கடை தான் சார் வச்சுருக்கேன், டாடா ஏஸ் பிக்கப்பெல்லாம் வச்சுருக்கேன், ஆனால் ஜெயிக்க முடியல அப்படின்னா அவங்க அப்போ கம்பல்சரி நீங்கள் உங்கள் அப்பாவுடைய ஊரில் அப்பாவுடைய சொத்துல இருக்கீங்களா, இல்லை அப்பாவுடைய சொத்தெல்லாம் இல்லை சார், நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினேன், அந்த இடம் யாருதுன்னு பார்த்தா எங்கள் பெரியப்பா கிட்ட வேணாம், எங்கள் சித்தப்பா கிட்ட வேணாம், அண்ணன் தம்பி. அப்போ இவர்களுக்கு தான் அண்ணன் தம்பி உதவி இல்லை, அண்ணன் தம்பியோட சொத்து இவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்காது.
ப்ரூஃப் உண்டா இல்லையா கேட்பேன். அண்ணன் தம்பி உதவி இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை எடுங்க, உங்கள் குழந்தைங்களோட ஜாதகத்தை எடுங்க. கிருத்திகை, மூலம், பூரம், ரேவதி இந்த 4 நட்சத்திரம் இருக்குதா பாருங்க. அது இல்லாமல் நான் என்ன சொன்னேன், பூர நட்சத்திரம்னா ஆண்டாளுடைய லைஃப்பை பார்க்கணும்னு சொன்னேன். ஆண்டாள் என்ன செஞ்சாங்க, பிடிவாதமாக இருந்து கட்டினா நான் பெருமாளை கடவுளை தான் கட்டுவேன், மனுஷங்களை கட்ட மாட்டேன். அப்போது பெருமாளை காதலித்து பெருமாளை கட்டிக்கிறாங்க, அந்த பிடிவாதம். அப்போ பூர நட்சத்திரம் எல்லாமே வந்து ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கணும், யார் சொல்கிறதே அவங்க கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஆஞ்சநேயர் வந்துட்டு அன்புக்கு அடிமை. அங்கே ராமருடைய அந்த பாசம், அன்பு, கருணை, அதுக்கு தான் அவர் அடிமை. அங்கே வந்து அவர்கிட்ட வந்து சத்தம் போட்டால் சண்டை போட்டாலாம் வாலாட்ட முடியாது அவர்கிட்ட. அவர் வாழையே வந்து சுற்றி கோட்டையாக கட்டி அது மேலே ஏறி உட்காந்துக்குவார் அவர். அப்போ மூல நட்சத்திரம் ஒரு குழந்தையா, அப்போ நீங்கள் குட்டி கண்ணு தம்பின்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாரு. டேன்னா வேலை ஆகாது, அது பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா சரி. அப்போ என்ன செய்யணும், மூல நட்சத்திரம் போது ஒரு பெண்ணுக்கு கணவனாகவே இருந்தாலும் என்னங்க அப்படின்னா வேலை ஆகும், சத்தம் போட்டால் வேலை, இது செஞ்சீங்களா இது செய்யுங்க, அதெல்லாம் வேலையாகாது. அப்போது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்கள்கிட்ட அன்பு காட்டி பாசத்துக்கு மட்டுமே அடிமை. மூல நட்சத்திரம் வந்து பெண் நாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து விலங்கு சொல்லும்போது மூல நட்சத்திரம் பெண் நாயின்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக வந்துட்டு இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனா அவ்வளோ வந்து கூட்டம் அங்கே கூடுவாங்க. அது வந்து பெண் நாய் அப்படின்னும் போது அந்த கூட்டம் அவர்களை சுற்றி எப்பவுமே அவங்க எங்கே இருந்தாலுமே அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் வந்துடும். அப்போ அன்புக்கு மட்டுமே அடிமை. அதே போல் ரேவதி நட்சத்திரம், இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் சின்ன குழந்தை ஒரு பிறந்து 2.5 வயசு அந்த வாய் திரும்பிட்டும் பாருங்க, அந்த குழந்தைக்கு இருக்கிற நாலேஜ் வந்து யாருக்கும் இருக்காது. அந்த குழந்தை கேட்குற கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் நீங்கள் வந்து அவங்கள பார்த்து பார்த்து படிக்க வைக்கணும். ஏன்னா அவர்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்கிற டீச்சர்ஸ் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை. அப்போ நல்ல ஒரு டீச்சர்ஸ் வந்து சூஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும். அதே போல் அவர்கள் ஒரு 10வது 11வது படிக்கும்போது கேளுங்க, ரேவதி நட்சத்திரம் படிச்சுட்டு என்ன ஆக போகிறேன்னா நான் வந்து ஐஏஎஸ் ஆகிறேன்னுவாங்க, கலெக்டர் ஆகிறேன்னுவாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி அதிகாரம் உள்ள போஸ்ட்டு, லீடர்ஸ்ன்னு பேர். இவர்கள் வந்து ஜெயிக்க பிறந்தவன் பேர். அப்போ இந்த 4 நட்சத்திரத்தை கொண்டவர்கள் அரசு வேலை உண்டு, அதில் வந்து அதிகாரமுள்ள பதவிகள் உண்டு. அதே போல் நான் தொழில் சார் படிக்கல சார், 2வது 3வது தான் படிச்சிருக்கேன். அப்போ ஹார்ட்வேர்ஸ், சிமெண்ட், ஜல்லி, கம்பி, இந்த மாதிரி ஹார்ட்வேர்ஸ் தொழில், டிரான்ஸ்போர்ட் தொழில், அதே போல் பூர்வீகம் மட்டும் இடம் மாறி செய்யும்போது இந்த 4 நட்சத்திரக்காரர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
அற்புதம் சார். அதாவது நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவும் பாத்தீங்கன்னாக்க அந்தந்த நட்சத்திரக்காரர்களது வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே பிரதிபலிச்சு நீங்க சொல்ற மாதிரியே இருக்கு சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.